பவானி ஈஸி சிம்பிளில் இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான ஒரு கோலம். இந்த கோலம் போட்டிங்கன்னா வாசல்லேருந்து கண் பார்வை எடுக்கவே மாட்டாங்க. அந்தளவு ரொம்ப சிம்பிள், ரொம்ப சூப்பராக இருக்கும். 9.9 வரிசையில் நேர்புள்ளி வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ மேலே கீழே சைடில் ஒரு புள்ளி விட்டு ஒரு புள்ளின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஸ்ட்ரைட் லைனாக போட்டு எடுத்துக்கலாம். பிகினர்ஸ் கூட போட்டுடலாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் கோலம் போட்டு முடித்தோடனே நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க. அந்தளவுக்கு பார்க்க ரொம்ப கிராண்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கோலம் நம்மளாக போட்டோம்னு சொல்லிட்டு நீங்களே நினைப்பீங்க. இதே மாதிரி ஸ்ட்ரெயிட் லைனாகவும் ஒரு புள்ளி விட்டு ஒரு புள்ளின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பாக்ஸ் மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். 9.9 வரிசையில் இப்போ ஒவ்வொரு டாட் நடுவில் வச்சு இந்த மாதிரி பாக்ஸ் எல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறம் அந்த ஒரு புள்ளியில் இந்த பக்கமும் அந்த பக்கமும் சென்டர் வர மாதிரி இந்த மாதிரி வளைவு ஷேப் வரைஞ்சி எடுத்துக்கோங்க. ஒன்று விட்டுட்டு இன்னொன்று போடணும். அதே மாதிரி இப்போ பக்கத்தில் போடாமல் அதுக்கு மேல் சைடு இதே மாதிரி ஒன்று விட்டு ஒன்று நம்ம பாக்ஸஸ் எல்லாமே போட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த ஷேப் வந்து பார்த்திங்கன்னா ஸ்மால் லெட்டரில் நம்ம எக்ஸ் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். பெண்ட் பண்ணி இந்த மாதிரி வளைச்சி போட்டுருங்க. இதில் கவனிக்க வேண்டியது புள்ளிக்கு சென்டராக ரெண்டு பக்கமும் கார்னர்ஸ் இந்த மாதிரி அமைஞ்சிருக்கணும். அதே மாதிரி ஒரு பாக்ஸ் விட்டு ஒன்று, நீங்கள் ஒவ்வொரு பாக்ஸ்லையுமே பார்த்தாலும் ஒன்று விட்டு ஒன்று ஃபில் ஆகிருக்கிற மாதிரி இந்த மாதிரி கரெக்டாக போட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ கீழேருந்து மேலே வரைக்கும் நம்ம ஃபுல்லாக போட்டு எடுத்துட்டோம். இப்போ எப்படி போட்டோமோ அதே மாதிரி கீழேருந்து மேலே இதே மாதிரி ஆப்போசிட்டில் வளைச்சி எடுத்துக்கலாம். இதே மாதிரி இப்போ கேப் இருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம போட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு பாக்ஸ் போட்டோன்னே செகண்ட் பாக்ஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகிடும். அதனால் இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு முடிங்க. அப்போ தான் உங்களுக்கு ஷேப்பும் மாறாமல் மிஸ்டேக் இல்லாமல் உங்களுக்கு கரெக்டாக போடுறதுக்கு வரும். நம்ம போட்டுட்டாலே நம்ம ஷேப் மாற்றாமல் போடுறோன்றது நம்மளுக்கு பார்க்குறப்பே தெரிஞ்சிடும். ரொம்ப சிம்பிள். இந்த மாதிரி கட்டம் கட்டமாக கோடு போட்டுட்டு எக்ஸ் மாதிரி ரெண்டு பக்கமும் போட்டிருக்கோம். அவ்வளோதான். இதை எல்லாமே போட்டு முடிச்சிட்டாலே நம்மளுக்கு கோலம் முடிஞ்ச மாதிரி ஆகிடும். இப்போ நம்ம போட்ட வளைவுகளில் உள்ளே ஒரு கோடு, அதுக்குள்ளே ஒரு கோடு, 3 லேயராக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி நம்ம எந்த ஆப்போசிட்டில் போட்டோமோ அதே டைரெக்ஷனில் அப்படியே 3 கோடாக போட்டு எடுத்துக்கலாம். இப்போ எல்லா பாக்ஸஸுமே போட்டு எடுத்துட்டோம். இப்போ நம்மளுக்கு எங்கெங்கே கேப் வருதோ இந்த கேப்புக்கு எல்லாமே நீங்கள் செம்மண் வச்சுட்டாலும் சரி, இல்லை கலர் வைக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, நான் வந்து இப்போ க்ரீன் கலர் வந்து ஃபில் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்மளுக்கு அந்த கேப் இருக்கிற இடத்த மட்டும் எல்லாமே ஃபில் பண்ணி எடுத்துக்கலாம் ஒவ்வொரு பாக்ஸ்லேயுமே. நம்ம அமாவாசைக்கு இல்லை வெள்ளிக்கிழமைக்கு இதுக்கெல்லாம் போடுறதுக்கு மங்களகரமாக இருக்கும். கோலம் ரொம்ப சிம்பிள், ரொம்பவே பார்க்குறதுக்கு வந்து நல்ல லுக்காக அட்ராக்ஷனாக இருக்கும். உங்களுக்கு செம்மண் போட்டாலும் ரொம்பவே அட்ராக்ஷனாக இருக்கும். இப்போ ஃபுல்லாக ஒரு கலர் கொடுத்துட்டோம். இப்போ இந்த ஸ்வஸ்திக் மாதிரி வர்றதுக்கு நம்ம ஒரு கலர் வேணாலும் கொடுக்கலாம், இல்லை உள்ள ஒரு கலர் 2-3 கலர் ஆப்போசிட்டாக அப்படியும் கொடுக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட் அண்ட் தேர்ட் லேயருக்கு ஒரு கலரும், நடுவில் மிடில் மட்டும் வேறு கலர் கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். நம்ம சுற்றி இருக்கிற எல்லாத்துலேயுமே இதே மாதிரி சேமாக அதே மாதிரி எங்கே நீங்கள் எந்த ஷேப்க்கு என்ன கலர் கொடுக்குறீங்களோ அதே மாதிரி ஃபுல்லாக ஃபில் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ஃபஸ்ட்டும் அந்த லாஸ்ட்டும் கொடுத்துட்டு நடுவில் வந்து நம்ம வேறு கலர் கொடுக்குறப்ப இன்னும் நம்மளுக்கு அட்ராக்ஷனாக தூக்கி கொடுக்கும். நீங்கள் இதுக்கு வேணால் கூட செம்மண் மட்டும் வச்சாலும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். உங்களோட ஐடியாவுக்கு உங்களோட விருப்பத்துக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி கொடுத்துக்கோங்க.
அந்த ஸ்வஸ்திக் பூ ஷேப் வந்து நல்லா ஹைலைட் பண்ணுறதுக்காக நடுவில் வந்து கொஞ்சம் ப்ளூவும் மேலே எல்லோவும் கொடுத்து ஹைலைட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்மளுக்கு கோலம் ஃபினிஷ் ஆகிடுச்சு. ப்ளைனாக ஸ்ட்ரைட்டாக இருக்கிறதுனால அந்த புள்ளிகளுக்கு ஒவ்வொரு புள்ளிக்கும் வந்து வளைவு கொடுத்து இந்த மாதிரி வளைவுகள் கொடுத்துருங்க. இதுக்குள்ளே வந்து நம்ம கலர் கொடுத்துட்டு அவுட்லைன் ஒன்று கொடுத்து செம்மண் கொடுத்தாலும் ஓகே. அப்படி இல்லைன்னா இந்த வளைவுக்கே வந்து செம்மண் கொடுத்துட்டு மேலே வந்து சின்ன சின்ன டாட் மாதிரி வச்சு விட்டோம்னா கோலம் வந்து இன்னும் நம்மளுக்கு அட்ராக்ஷனாக இருக்கும். உங்களுக்கு எப்படி விருப்பம் இருக்கோ அந்த மாதிரி கொடுத்துக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் இருக்கிற எல்லா வீடியோவும் பாருங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.